ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு sweet recipe Chettinad ukkarai செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இதை நம்ம ஸ்டவ்வில் கடாயை வச்சு வெறுமனையாகவே நம்ம நெய்யெல்லாம் எதுவும் போடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வேக போட்டுக்கலாம். அரை கப்பு பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு நான் எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் ஒன்றரை கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கும் போது வெல்லம்லாம் வந்து கரைஞ்சிரும். கரைஞ்சா போதும், பாகு பதம் எதுவும் தேவையில்லை. இதை நம்ம ஒரு வடிகட்டியில் வடித்து எடுத்து ஒரு தனியாக வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாயை வச்சு நெய் விட்டுக்கலாம். இதில் நீங்கள் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து தனியாக வறுத்து எடுத்துக்கிறேன். அதனால் இப்போ வந்து கால் கப்பு நம்ம ரவை போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு கால் கப்பு ரவையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கால் கப்பு தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ரெண்டும் பொன்னிறமாக வரணும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் நம்ம மசிச்சு வச்ச பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். மசிச்சதுன்னா ரொம்பவே மசிக்கக்கூடாது, லைட்டாக வந்து கலந்து விட்டால் போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டு இந்த ஸ்டேஜில் வந்த பிறகு நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம இதை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு தண்ணி பதமாக இருக்கும். அதுக்கப்புறம் கலந்து விட கலந்து விட திக்காயிடும். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், நல்லா திக்கு பதம் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். மொத்தம் ஆறு டேபிள் ஸ்பூன் நெய். ஏற்கனவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் நம்ம விட்டுருக்கோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டால் போதும், நல்லா வாசனையாக இருக்கும். லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா வந்து டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கும். பாருங்கள், உக்காரை சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு நெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு முந்திரி பருப்பு நல்லா உடச்சி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து நம்ம ரெடியான உக்காரையில் போட்டு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மீதம் இருக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் விட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, chettinadu ukkarai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு கரண்டியில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணோம்னா சூப்பராக வரும். நான் வந்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. நான் இதை வந்து விநாயகர் சதுர்த்திக்கு பிள்ளையாருக்கு படைக்கிறதுக்காக செஞ்சுருந்தேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.